ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டை ஆண்ட தலை சிறந்த மன்னரான கரிகால் சோழனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தனக்கு ஒப்பாரும் இல்லை தனக்கு மிக்காரும் இல்லை என்ற புகழுக்கு சொந்தக்காரனான நம்மளுடைய கரிகால் சோழன் திருமாவளவன், பெருவளத்தான் என்னும் பல சிறப்பு பெயர்களை வந்து கொண்டவர். நாம வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில எல்லா விஷயத்தையும் வந்து வெறுத்து எல்லாத்தையும் இழந்து நிக்கிற சூழ்நிலையில என்னடா நம்ம பண்ண போறோம், நம்மளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்துல கரிகால சோழனை மனசுல நம்ம நினைச்சுக்கிட்டாலே நம்மளுடைய மனது வந்து ரொம்ப உத்வேகத்தோட மன எழுச்சி கரை புரண்டு ஓடும். அந்த அளவுக்கு கரிகால் சோழனுடைய வாழ்க்கை வரலாறு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த அளவுக்கு புகழ்பெற்ற கரிகால் சோழனை பத்தி நிறைய நூல்கள் அவருடைய பெருமையும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய அரசாட்சியை பத்தியும் ரொம்பவே பெருமையா வந்து பேசுது. அது எந்த எந்த மாதிரியான நூல்கள், என்னென்ன நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டினப்பாலை, கலிங்கத்துப்பரணி, பழன்மொழி 400, பொருணராற்றுப்படை, சிலப்பதிகாரம், நிறைய இந்த மாதிரியான நிறைய நூல்கள் அவருடைய பெருமையை வந்து எடுத்து சொல்லுது. இன்னும் நிறைய நூல்கள் இருக்கு, அதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து பெருமைக்குரியதா இருக்கு. இந்த அளவுக்கு புகழ் பெற்ற கரிகால சோழனுடைய அப்பா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இளஞ்சேட்சென்னி. இவர் வந்து ஒரு குறுநில மன்னர் தான் இளஞ்சேட்சென்னி. இவர் வந்து எதிரி மன்னர்களோட போரிட்டப்ப அவர் வந்து இறந்துட்டதா வந்து சொல்றாங்க. அப்படி இருந்ததுனால இளஞ்சேட்சென்னி இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனைவி வந்து கரிகாலன் சோழனை வந்து வயிற்றுல சுமந்து நிறை மாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. அந்த டைம்ல கரிகாலனுடைய தாயை வந்து பாதுகாக்கிறதுக்கு கரிகாலனுடைய தாய் மாமன் தான் வந்து அவங்கள கூட்டிட்டு போய் பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. ஏன்னா இளஞ்சேட்சென்னி இறந்ததுக்கு அப்புறம் எதிரிகளால வந்து அவங்களுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறதுனால கூட்டிட்டு போய் வந்து பாதுகாப்பா வந்து வச்சிருக்காங்க. கரிகாலன் சோழன் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய தாய் வந்து இறந்துட்டாங்க. இப்ப வந்து கரிகால சோழனுடைய தாய் மாமனுடைய அரவணைப்புலதான் பாதுகாப்புலதான் வந்து கரிகால சோழன் வந்து இருக்காரு. நாட்கள் வந்து பல கடந்து போயிட்டே இருக்கிற சூழ்நிலையில சோழ நாட்டுக்கு வந்து அரசனே இல்லாத ஒரு சூழல் வந்து இருந்துட்டு இருக்கு. அதனால மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. இப்படி மன்னர் இல்லாத நாட்டுல நம்மளை வந்து யாரு என்ன பண்ணிட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு வந்து மன்னர் இல்லாத ஒரு நாடா வந்து மக்கள் வந்து ரொம்ப தன்னை வழி நடத்த ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிதப்புல இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல பிடர்தலை அப்படிங்கிற ஒரு யானைய, அதாவது அரசபையில வந்து நிறைய யானைகள் இருக்கும் இல்லையா அரச குடும்பத்துல, அந்த மாதிரி பிடர்தலை அப்படிங்கிற ஒரு யானை கிட்ட ஒரு மாலையை கொடுத்து இந்த யானை யார் கழுத்துல வந்து மாலை போடுதோ அவங்கதான் நம்மளுடைய நாட்டு மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் ஒரு சேர பேசி வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பிடர்தலை அப்படிங்கிற யானை வந்து மாலையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இடமா வந்து சுத்தி சுத்தி வருது, ஒவ்வொரு ஊரா வந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டே இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. ஐயோ, யாரு யாரு கழுத்துலயாவது போட்டுட்டு யார் கழுத்துல போட்டு நம்மளை ஏதாவது வந்து நம்ம சிக்கலாயிருவோமோ, நம்ம வந்து யாரு கையில வந்து மாட்டிக்கிட்டு நம்ம அவஸ்தைப்பட போறோமோ சொல்லிட்டு மக்களா வந்து ரொம்பவே வந்து ரொம்ப பரிதவிச்சு போறாங்க. அந்த டைம்ல ரொம்ப கூட்டமான இருக்கு. அந்த கூட்டத்தெல்லாம் விலகிக்கிட்டு ஒரு சின்ன பையனுடைய கழுத்துல போயிட்டு இந்த பிடர்தலை யானை வந்து மாலையை வந்து போடுது. எல்லாருமே வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. இது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வேற யாரும் கிடையாது, சோழ நாட்டோடைய இளவரசர் கரிகால சோழன் தான் வந்து அந்த சின்ன பையன் அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்கும் தெரிய வருது. தெரிய வந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து எல்லாருமே வந்து சின்ன பையனா இருக்கிறப்பயே கரிகால சோழனுக்கு வந்து முடிசூட்டி மன்னராக்குறாங்க. பெரிய ஆளா இருக்கிறப்பயே வந்து படையெடுத்து நாட்டை வந்து கைப்பற்றிட்டு போற காலத்துல சின்ன பையனை வந்து சும்மா விடுவாங்களா? அதனால சின்ன வயசுலயே வந்து மன்னர்கள் வந்து அதை எதிரி நாட்டு மன்னர்கள் வந்து படையெடுத்து வந்து இப்ப சோழ நாட்டை வந்து கைப்பற்றிட்டு கரிகால சோழனை வந்து சின்ன வயசுலயே வந்து கடத்திட்டு போய் ஜெயில வச்சிடுறாங்க. இப்படி வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்து ரொம்ப நாளா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற கரிகால சோழன் தன்னோட மன வலிமையும் உடல் வலிமையும் ரொம்ப அதிகமாக்கி பெருக்கிக்கிட்டே போறாரு. நாம எப்படி நம்ம நாட்டை வந்து காப்பாத்துறது, நம்ம நாட்டு மக்களை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் அவருடைய மனசுக்குள்ள வந்து தீயா வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல கரிகாலர் சோழன் வந்து பல வருடமா வந்து அந்த ஜெயிலுக்குள்ளேயே அடைபட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அவனுடைய எதிரிகள் வந்து என்ன பண்றாங்க, அவர் இருக்கிற இடத்த வந்து தீயிட்டு கொளுத்தி அவரை வந்து சாகடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு எல்லாம் அவரை சுத்தி இருக்கிற அவர் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் வந்து சுத்தி வந்து நெருப்பிட்டு கொளுத்திட்டாங்க. இந்த சூழல்ல அதுல இருந்து தப்பிச்சு வர்றப்போ அவருடைய கால் எல்லாமே இந்த தீ பிளம்புக்குள்ள அவர் வந்து தைரியமா அந்த சின்ன வயசுலயே வந்து வந்தாராம். அதுக்கப்புறம் அவருடைய கால்ல வந்து இந்த தீயில இருந்து வெளியில வரப்போ அவருடைய கால்லாம் வந்து நெருப்பாகி கால்லாம் வந்து கருகி போயிட்டதா வந்து சொல்றாங்க. அப்படி கருகி போனதுனாலதான் இது வரைக்கும் திருமாவளவன் பெருவளத்தான் அப்படிங்கிற பேர் கொண்ட கரிகாலன் அன்னையில இருந்து கருகிய கால்களை உடையவன், அதனால கரிகாலன் என்ன அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு வந்து வந்ததுன்னு வந்து சொல்றாங்க. இந்த கரிகாலன் என்ன பண்ணாரு, இதுக்கப்புறம் கரிகாலன் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய அரசவைக்கு வந்து தன்னுடைய நாட்டை வந்து யாரு கைப்பற்றி வச்சிருந்தாங்களோ அவங்க கிட்ட போரிட்டு தன்னுடைய நாட்டை வந்து எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய வந்து போரிட்டு இருக்காரு. நிறைய மன்னர்கள் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து போரிட்டுட்டே இருக்காங்க. இப்படி போரிட்டு எல்லாரையுமே வந்து தோற்கடிச்சு அவர் வந்து ஜெயிச்சுட்டாரு. ஆனாலும் அவரால நிம்மதியா இருக்க முடியல, நிம்மதியா தூங்க முடியல. ஏன் அப்படின்னா, இது மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து நம்ம நாட்டு மேல படையெடுத்து வந்துகிட்டே இருந்தா நாம எப்படி நிம்மதியா இருக்கிறது, நம்ம நாட்டு மக்களை நம்ம எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவர் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அதை அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கப்ப இதுக்கப்புறம் வந்து நாம வந்து நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா நம்ம நாட்டை யார் எதிரியா நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து போரிட்டு தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. குறுநில அரசா இருந்த சோழ அரச நிறைய நாட்டோட வந்து போராட்டு அவங்களோட எல்லைகள் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சோழ பேரரசா மாத்தின ஒரு பெருமை வந்து நம்மளுடைய கரிகால சோழனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து நிறைய நூல்கள் வந்து சொல்லுது. அந்த அளவுக்கு அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் கூட இருந்த படைகள் எல்லாமே திரட்டிக்கிட்டு, இப்படி இந்த படைகள்லாம் சாதாரணமா உருவான படைகள் கிடையாது, இது எல்லாம் கரிகாலனுடைய பெருமையையும் வீரத்தையும் பார்த்து நானும் வந்து என்னோட நாட்டை காப்பாத்த நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்ட அவருடைய நாட்டு மக்கள் தான் இவங்க எல்லாமே, போர் வீரர்கள் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு நாடா வந்து போறாங்க. தன்னை எதிர்த்த நாட்டை எல்லாத்தையும், நாட்டு மன்னர்கள் எல்லாத்தையும் வந்து தோற்கடித்து அந்த நாட்டு எல்லைகளை எல்லாம் தன்னோட நாட்டோட சேர்த்து நாட்டை வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்காரு. இதுல வந்து நல்லா வந்து எதிர்க்காதவங்க நண்பர்களாக ஆக்கிக்கிட்டாரு. எதிர்த்தவங்களை வந்து தோற்கடித்து நாட்டை வந்து தன்னோட நாட்டோட வந்து இணைச்சுக்கிட்டாரு. இது மாதிரியே அவர் போய் போய் வடநாடு வரைக்கும் வந்து போக ஆரம்பிச்சுட்டாரு. வடநாடு வரைக்கும் போய் இமயமலைக்கே போய் தன்னோட புலிக்கொடிய வந்து நட்டு வச்சதா வந்து சொல்றாங்க. திரும்பி வர்றப்போ எப்படிடா வந்து இவ்வளவு தூரம் வந்து நாட்டெல்லாம் ஆக்கிரமிச்சு எப்படி கரிகாலன் வந்தான் அப்படின்னு வடநாட்டு மன்னர்கள்லாம் வந்து கோவப்பட்டு அவரை வந்து எதிர்க்கிறதுக்காக வந்து நிறைய நாட்டு மன்னர்கள் வந்து நிக்கிறாங்க. இதுல வந்து வெண்ணிப்போர் அப்படிங்கிற இடத்துல 11 குறுநில மன்னர்கள் வந்து சேர்ந்து நின்று அவரை வந்து எதிர்க்கிறாங்க கரிகாலனை. அவங்க 11 மன்னர்களை வந்து தோற்கடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாகை பரந்தலை போர் அப்படிங்கிற போர்ல வந்து 9 குறுநில மன்னர்களை வந்து தோற்கடித்து வந்து வெற்றி பெறாரு. இது மாதிரி தோற்கடிச்சு அவங்க நாட்டு எல்லைகளை எல்லாம் வந்து தன்னோட நாட்டு மேல வந்து தன்னோட நாட்டோட இணைச்சு சோழ அரசை வந்து ஒரு பெரிய மாபெரும் பேரரசா வந்து மாத்துறாரு கரிகால சோழன். இந்த இதுக்கிடையில நிறைய மன்னர்கள் வந்து தோற்கடிக்கப்பட்ட மன்னர்களும் சரி, நண்பர்கள் ஆகின மன்னர்களும் சரி, இவர்கள் மூலமா இவர்களோட சப்போர்ட்ல நிறைய அவங்க எல்லாம் வந்து தன்னை சோழ நாட்டுக்கு ஏதாவது ஒரு உதவியை வந்து செய்யறதா வந்து வாக்களிக்கிறாங்க. இவங்க எல்லாரோடைய ஆதரவுல கரிகாலன் வந்து காவிரிய திரண்டு ஓடுற காவிரிக்கு குறுக்கே ஒரு பெரிய அணையை கட்டி அங்க இருக்கிற விவசாய நிலங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கிறாரு. சோழ நாட்டை சோறுடைத்த பெருமை யார் சேரும் அப்படின்னா நம்மளுடைய சோழ பேரரசான கரிகால சோழனை தான் சேரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனாலதான் அவரை வந்து பெருமைப்படுத்துற விதத்துல அதுக்கு பக்கத்துலயே அவருக்கு மணிமண்டபமும் அமைச்சிருக்காங்க. கரிகால சோழனுடைய அந்த காவிரி அணை எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான இடம். கண்டிப்பா யாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான இடம். கரிகால சோழனே வந்து சங்க காலத்துல பிறந்ததா சொல்றாங்க. அப்படி சங்க காலத்துல வந்து கட்டப்பட்ட ஒரு அணை இது. ரொம்ப மிகப்பெரிய ஒரு பழமையான ஒரு அணை. இதை கண்டிப்பா யாரும் பார்க்கல அப்படின்னா போய் கண்டிப்பா போய் பார்த்துட்டு வராங்க. நீங்க எவ்வளவு சோர்வான நேரங்களையுமே வந்து நம்மளுடைய கரிகால சோழனுடைய வாழ்க்கை வரலாறை நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தவிர்க்க முடியாதது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு கரிகாலனை பத்தின விஷயம் என்ன தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி.